கட்டலுப்பா, வர்ற மாடு கட்டலுப்பா, வர்ற மாடு புடி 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 புடி, ஒரு கட்டலுப்பா.
புடிச்சுக்க புடிச்சுக்க புடியா புடியா புடியா. இந்த மாட்டை புடியா, ஏய் இந்த மாட்டை புடியா.
வர்ற மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலுப்பா, போன மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலுப்பா.
தள்ளிக்க தள்ளிக்க.
சூப்பர்ப்பா.
போட்டு விடுங்கப்பா.
மாட்டுக்காரருக்கு வயிறு கட்டல இருக்கு. நல்ல மாடுப்பா. புடி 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 புடி. கண்ணு குடிப்பா.
அருமையான மாடு, அருமையான மாடு. இதை புடியா, புடியா, புடியா.
மாட்டு
மாட்டுக்கார் புடியா, மாட்டுக்கார் போகாத, மாட்டுக்கார் போகாத,
மாடு
மாடு வெட்டி
மாட்டுக்கார் தள்ளிக்க.
மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்கார் மாட்டு நல்ல
வீட்டுல இருக்கு. வர்ற மாட்டுக்கு ஒரு சோபா சேர்ப்பா, மணி கவுண்டர் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சோபா சேர்ப்பா, ஒரு டைனிங் டேபிள்பா, ஒரு டைனிங் டேபிள்பா, மணி கவுண்டர் மாடுப்பா. புடி, ஒரு சோபா சேரு, ஒரு டைனிங் டேபிள் புடி. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மாடு வெட்டி இருந்துச்சுப்பா, வாப்பா. மாடு வெட்டி இருந்துச்சுப்பா, மாட்டுக்காரர் கொடுத்துட்டுருப்பா. ஒரு சோபா சேரு, ஒரு டைனிங் டேபிள்பா. போன
சுத்து மாடியா, சுத்து மாடியா, புடிச்சுக்க. முடிஞ்சா புடிச்சு. நீ பாப்பா, நீ பாப்பா.
ஒரு ஃபேனுயா, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஃபேனு,
சுத்து மாடு பாத்துக்க, சுத்து மாடு புடிச்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க.
ஃபேனு ஒண்ணு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு.
இத புடி, இத புடி. மாடு புடி வீரனா இத புடி. ஒரு நாள் தொடு, ஒரு நாள் தொடு, ஒரு நாள் தொடு.
ஸ்பீடு பாரியா, ஸ்பீடா இருக்கையா.
யாராவது ஒரு நாள் தொடு, ஒரே ஒருத்தர் தொடு.
ஒரு வயிறு கட்டு, ஒரு ஃபேனு, ஒரு வயிறு கட்டு, ஒரு ஃபேனு, ஒரு குத்து விளக்கு, குத்து விளக்கு, புடி புடி.
மாட்டுக்காரர் வெளியே போயிரு, மாட்டுக்காரர் மாட்டை விட்டுட்டு வெளியே போயிரு, மாட்டுக்காரர் வெளியே போயிரு. மாடு பிடி வீரர் புடி, புடிச்சுக்க.
ஒரு வயிறு கட்டல,
மாட்டுக்காரர் வெளியே போயிரு, மாட்டுக்காரர் வெளியே போயிரு.
ஒரு ஃபேனு, ஒரு வயிறு கட்டு, குத்து விளக்கு.
ஒரு நாள் புடிச்சுக்கோ மாடு, ஒரு நாள் தொட்டு புடிச்சுக்கோ, முடிஞ்சா புடிச்சுக்கோ.
ஸ்பீடு மாடு ரொம்ப ஸ்பீடா இருக்குப்பா.
இந்த புடிச்சுக்கல, இந்த மாட்டை முடிஞ்சா புடிச்சுக்கோ.
பாதுகாப்பு குழு உள்ள போ, பாதுகாப்பு குழு பைத்தியக்காரிகள் உள்ள போகிறான். பாதுகாப்பு குழு பரிசோதனை மாடு அருமையான மாடு.
முடிஞ்சா இந்த மாட்டை புடியா, இந்த மாட்டை புடிச்சுக்கடா. முடிஞ்சா புடியா, புடிச்சுக்கடா, புடிச்சுக்கடா.
மாட்டுக்கு வயிறு கட்டலப்பா, மாட்டுக்கு வயிறு கட்டல, ஒரு சேரு, மாட்டுக்கு வயிறு கட்டல, ஒரு சேரு, 10 சேரு.
மாட்டுக்கார் மாட்டுக்கார் பரிசா வாங்கிட்டு போ, மாட்டுக்கார் பரிசா வாங்கிட்டு போ.
மாட்டு
இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன்பா. இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு குத்து விளக்கு, ஒரு அண்டா. மாண்புமிகு உணவு மற்றும் உணவுத்துறை அமைச்சர் ராணா சக்கரபாணி ஒரு அண்டா, ஒரு அண்டா.
இரண்டலை பாறை கச்சேரி, இரண்டலை பாறை GR Karthik மாடு, GR தான்பா, GR Karthik மாடு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை.
மாடு சுத்தனா சிறந்த பரிசு காத்து கொண்டு இருக்கிறதுப்பா.
GR Karthik மாடு.
கைத்தோட விட்டா எப்படிப்பா பரிசு? அழகா தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த காலைக்கு திருப்பதி வக்கீல் அண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பாரு, தொட்டு பாரு. அழகு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, விட்டுறாத. சிங்கம் மாணிக்குது. GR Karthik பேரை காப்பாத்துப்பா. மாடு GR Karthik பேரை காப்பாத்திருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா இந்த மாட்டுக்கு ஒரு பீரோப்பா, பீரோ வாங்கிடுப்பா. சூப்பர்பா.
ஏ புடியாருங்க, மாட்டை பிடிக்காத விட்டு ஒதுக்க ஒதுக்க, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க, மேலே ஏறி, மேலே ஏறு.
அந்த ஒண்ணும் இல்லாம ஆயிப்போச்சு.
நாங்க மாட்டுக்கு அடிச்சு கீழே இறக்கிறோம்.
கீழே இறங்குடா மொத.
வாழ்த்துக்கள்ப்பா, ஜல்லிக்கட்டு வாழ்த்துக்குப்பா.
இறங்குடா கீழே. அட்ரா அவனை, அட்ரா அவனை, அட்ரா அட்ரா அவனை, தொடர்ந்து அட்ரா.
நல்ல மாடு.
ஏய்
ஏய் பாதுகாப்புக்குள்ள மேலே ஏறிக்க, பார்த்து சுகாம இருந்துக்க, கவனமா இரு. சின்ன பிள்ளைலாம் இருக்கே, கவனமா இருந்துக்க, கவனமா இருந்துக்க.
இறங்குடா கீழே. ஏய் போடப்பா.
போட்டு ஏய் மேலே ஏறுப்பா, ஏய் மேலே ஏறுப்பா.
ஏய் போடா கீழே.
ஏய் பேருக்கார ஓரத்துல கவனம்
போ போடா வெளியே போ. பிடிக்கலாம் ராம் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடியா?
ஒரு ஆள் பிடிப்பா மாடு, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடியா?
சூப்பர் சூப்பர் புடி புடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ரொம்ப பிடிக்காத, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
சத்திரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சேது மாடுப்பா.
ஒரு ஆள் புடிப்பா.
சமுத்திராவட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சேது மாடு.
வீரர் வேட்டியர் இருப்பா, மாட்டை விட்டுருப்பா, மாட்டை விட்டு வாப்பா. அவருக்கு
மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி மாடுப்பா.
அருமையான மாடுப்பா. புடி புடி.
மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி மாடு.
ஒரு சோபா சேருப்பா, ஒரு சோபா சேருப்பா. புடி சோபா சேருப்பா, சோபா சேருப்பா, சோபா சேருப்பா.
வருதா போயிருச்சா?
அவங்க இல்ல. வாப்பா வாப்பா. புடி புடி புடி. வாப்பா.
ஏ அவர்
கயிறு இல்ல
ஒருத்த பிடியா, ஒருத்த பிடியா, ஒருத்த பிடியா, ஒருத்த பிடியா.
ரெண்டாள் ஓட்டா.
கயிறோட இருக்கியா? கயிறோட இருக்கியா?
கயிறு இருக்குப்பா.
சரி, கயிறோட இருப்பா. தம்பி தம்பி 38
நல்ல மாடுப்பா, நல்ல மாடுப்பா, நல்ல மாடுப்பா.
கயிறோட இருக்கியா?
வாப்பா வாப்பா. கயிறு காலில் சுத்த புடியார இறங்கிருப்பா. மாடு வீர வேட்டியரா இருப்பா, மாட்டை விட்டுருப்பா. சூவனமா வைங்க,
ஏ உள்ள, ஏ உள்ள மாடு நிக்குதுப்பா.
மாட்டை விட்டு உதவிங்க.
உள்ள மாடு நிக்குது,
மாட்டை விடுப்பா. வாப்பா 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 வாப்பா. புடிப்பா.
மாடு சுத்துதுப்பா.
அன்னபூரணி பைனான்ஸ் வழங்க ஒரு அண்டா, ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு.
ஏ மாடு உள்ள நிக்குது. ஏ மாடு உள்ள நிக்குதுப்பா. பொறுப்பா.
கொடுத்துருவீங்களா?
ஏ இத்தனை பேர் எதுக்கா வரீங்க?
இப்ப மாட்டுக்காரர் வந்து மாட்டை பிடிப்பா.
பூரா வெளியே வெளியே போய் மாடு.
மாட்டுக்காரர் மாட்டை பிடியா தம்பி.
ஏ இத்தனை
ஏ உள்ள வந்துருச்சா?
சளிக்கடை கெட்டு போச்சு. ஏய் பாத்து பாத்து பாத்து. மாடு நல்ல மாடுப்பா.
அந்த மாட்டுக்கு எதுவும் போடாதுப்பா.
போப்பா.
100 பேரா வர்றீங்க ஒரு மாட்டுக்கு, 100 பேரா வர்றீங்க.
ஒரு சேர போட்டு.
ஐயோ பால் ஓடியா போட.
Super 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 super
மகா மாடு விளையாடுகிறா.
சூப்பர். ஒரு அண்டா கொடுத்து கொடுப்பா, கொடுத்துருப்பா.
கைத்தை விட்டு
போட்டோம். விஸ்வநாதன் வழங்க ஒரு அண்டாப்பா.
மாடு வருது, மாடு வருது, மாடு பின்னாடி வருது.
விஸ்வநாதன் வழங்க ஒரு அண்டா. குடு, கட்டையை போடு, கட்டையை போடு, கட்டையை போடு.
ஏ கேட்டா வச்சுக்க மாடு விட்டது. ஆஹா நல்ல கைத்தை விட்டு.
வாடியில கட்டையை போட்டு விட்டுரு. விஸ்வநாதன் அமைச்சர் வழங்க ஒரு அண்டா. புடி. மாட்டை பிடிக்க வேணா, விட்டு போட்டு.
ஏய் மாடை பிடிக்காத, மாடு மாடை பிடிக்காத, மாடை போட்டீங்க.
மாட்டை விடு, மாட்டை பிடிக்காத தம்பி, மாட்டை பிடிக்காத. வீரர் மாட்டை பிடிக்காத, விட்டு விட்டு போட்டு.
மாட்டை பிடிக்காத, விட்டுரு, கயிறோட இருக்க, மாட்டை பிடிக்காத.
விட்டு மாடு கால் ஒரு சேரும் விட்டுருங்க.
கமிட்டி பிடிச்சு விட்டு அந்தோணியர் பத்திரமா
கொடுத்துரு.
இந்த போலி குடியாந்துறான். இந்த போலிக்கு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு.
வயிறு கட்டுல வீரருக்கு கொடுத்துரு. மாட்டுக்காருக்கு அண்டாவை கொடுத்துரு.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க.
மாட்டுக்காருக்கு அண்டா கொடுத்துரு.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா விடுங்க. ஏ அந்த தம்பிக்கு பிளேஸ் கொடுங்கப்பா.
ஆரியன் கண்ணன் வழங்க ஒரு அண்டா.
ஏ எங்கடா அந்த பையன்? இங்கிட்ட சூப்பர். ஏ மாட்டை, ஏ மாட்டுக்காரு ஐயா,
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துரு. வீரருக்கு
மாட்டுக்கார மாட்டை மாட்டுக்கார
மாட்டு மாட்டு மாடு மாட்டை ஓட்டு,
மாட்டுக்காருக்கு ஒரு
மாட்டை
மாட்டை ஓட்டியா மாட்டுக்காரு, மாட்டுக்காரு மாட்டை ஓட்டியா, மாட்டுக்காரு எங்க?
வீரருக்கு ஒரு வயிறு கட்டில கொடுத்துரு. வீரருக்கு மாட்டை வெளியேற்றுப்பா, போகப்பா, மாட்டை வெளியேற்றுப்பா.
ஐசா புரியா,
அந்த மாடு நிறைய கிடக்கு. மாட்டை வெளியேற்றுப்பா, மாட்டை வெளியேற்று, மாட்டுக்காரு வெளியேற்று.
வெளியேத்தியா, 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 வெளியேத்தியா.
அண்டா வாங்கிட்டு அண்டா
உங்களது அழைப்பு விழாவிற்கு வருகை
சிறந்த மாடு, உனக்கு வாழ்த்துக்கள்.
வெளியேற்றுப்பா. இந்த மாடு நிறைய இருக்கு.
வெளியார் பத்தி வீரரா.
வர்ற மாட்டுக்கு சக்கரமணி வழங்க ஒரு அண்டாப்பா. அண்டா அண்டா போட்டுப்பா மாட்டுக்கு.
ஏ பேப்பர் வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு பேப்பர் வாங்குப்பா.
ட்ரெஸ்
பாத்துக்க, இந்த மாட்டை பிடிச்சுக்க, போய் புடியா.
புடி புடி, மாட்டை பிடிப்பா. மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டில போட்டு. இந்த மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலப்பா. புடிப்பா, மாட்டை புடிப்பா. மாட்டுக்காருக்கு ஒரு
மாட்டுக்கு வெள்ளிமலை ஒன்றிய செயலாளர் அவர்கள் வழங்கும் சிறப்பு பரிசு.
வயிறு கட்டலப்பா. மாட்டை புடிப்பா பாப்பா.
ஒன்றிய செயலாளர் வெள்ளிமலை அவர்கள் வழங்கும் சிறப்பு பரிசு.
ஏப்பா வீரரே இல்லையா? ஏப்பா வீரர் இருக்கீங்களா?
மாடு சூப்பரு, மாடு சூப்பரு.
மாடுபிடி வீரர் ஏப்பா புடிப்பா புடிப்பா பாப்பா
போப்பா, மாடு பிடிக்கல, சும்மா இருக்கலாப்பா.
வீரரே புடு புடு.
புடிப்பா. ஆடியோ பிரைஸ் கொடுக்குறேன்பா, புடிப்பா. ஆடியோ பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன்பா, புடிப்பா.
புடிப்பா, மாட்டை பிடிப்பா.
எப்பா நம்ம ஆர்டிஓ பிரைஸ் தராருப்பா. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மாட்டுக்காரர் பிடி வீரனுக்கு மாட்டுக்காரருக்கு ஆர்டிஓ பரிசு வழங்குறார்.
மாட்டை பிடிக்க, மாட்டை பிடிக்கப்பா.
மாவட்ட அவர்கள் மாட்டை பிடிச்சீங்கன்னா அவரே பரிசு தனிப்பட்ட முறையில் தருவாரு.
மாடு கூப்பிடுங்க, போடுப்பா, காலை கூப்பிடுங்க. அதுவே தமிழ்நாடு காட்டுங்க, நம்மளே தமிழ்நாடு காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க.
பிடிச்சீங்கன்னா சார் தனிப்பட்ட முறையில பரிசு தர்றாரு.
ஓ சீட்டு அடிக்காதப்பா. மாடு மாடு போட்டு மாடு அடுத்த மாடு மாடு ஜெயிச்சிருச்சு.
டைனிங் டேபிள் ஒண்ணு. இந்த மாட்டை புடி.
மாடை பிடிச்சீங்கன்னா நம்ம ஆர்டிஓ அவர்கள் சிறப்பு பரிசு கொடுக்கிறாரு.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள் ஒரு
மாடு ஜெயிச்சு, மாடு கைத்த போடு.
மாடு ஜெயிச்சிருப்பா. மாடு ஜெயிச்சு மாடு
மாட்டுக்கார் கைத்த போடு. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சு.
மாடு ஜெயிச்சிருச்சா? மாடு ஜெயிச்சிருச்சா?
அடுத்த மாடு உள்ள விடுப்பா, அடுத்த மாடு உள்ள விடுப்பா.
கட்டலுப்பா. வர்ற மாடு கட்டலுப்பா. வர்ற மாடு புடி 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 புடி.
புடிச்சுக்க புடிச்சுக்க புடியா புடியா புடியா.
ஒரு கட்டலுப்பா.
இந்த மாட்டை பிடியா. ஏய் இந்த மாட்டை பிடியா.
வர்ற மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலுப்பா.
தள்ளிக்க தள்ளிக்க.
போன மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலுப்பா. சூப்பர்ப்பா.
போட்டு விடுங்கப்பா.
மாட்டுக்காரருக்கு வயிறு கட்டல இருக்கு. நல்ல மாடுப்பா. புடி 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 புடி. கண்ணு குடிப்பா.
கண்ணு
அருமையான மாடு, அருமையான மாடு.
கண்ணு
இதை புடியா, இதை புடியா, புடியா.
மாட்டு
மாட்டுக்கார் புடியா, மாட்டுக்கார் போகாத, மாட்டுக்கார் போகாத,
மாடு
மாடு வெட்டி
மாட்டுக்கார் தள்ளிக்க.
மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்கார் மாட்டை
வீட்டுல இருக்கு.
நல்ல
வர்ற மாட்டுக்கு ஒரு சோபா சேர்ப்பா. மணி கவுண்டர் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சோபா சேருப்பா. ஒரு டைனிங் டேபிள்ப்பா. ஒரு டைனிங் டேபிள்ப்பா. மணி கவுண்டர் மாடுப்பா. புடி. ஒரு சோபா சேரு, ஒரு டைனிங் டேபிள் புடி. புடிச்சு பாரு.
புடிச்சுப்பா, மாடு வெட்டி விட்டுருச்சுப்பா, வாப்பா, மாடு வெட்டி விட்டுருச்சுப்பா, மாட்டுக்காரர் கொடுத்து விட்டுருப்பா. ஒரு சோபா சேர், ஒரு டைனிங் டேபிள்ப்பா. போன
அந்த சுத்து மாடியா, சுத்து மாடியா, புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சு. நீ பாப்பா, நீ பாப்பா, சுத்து மாடு பாத்துக்க, சுத்து மாடு புடிச்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க.
ஒரு ஃபேனுயா, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஃபேனு, ஃபேனு ஒண்ணு, ஃபேனு ஒண்ணு, ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு.
இத புடி, இத புடி, மாடு புடி வீரனா இத புடி. ஒரு நாள் தொடு, ஒரு நாள் தொடு, ஒரு நாள் தொடு, யாராவது ஒரு நாள் தொடு, ஒரே ஒருத்தர் தொடு.
நல்லா ஸ்பீடு பாருயா, ஸ்பீடா இருக்குயா. ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு, ஒரு ஃபேனு, ஒரு வயர் கட்டு, ஒரு ஃபேனு, புடி, ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, புடி, புடி, ஒரு ஃபேனு, ஒரு வயர் கட்டலு, குத்து விளக்கு, புடி, ஒரு ஃபேனு, ஒரு வயர் கட்டலு, குத்து விளக்கு.
மாட்டுக்காரர் வெளியே போயிரு, மாட்டுக்காரர் மாட்டை விட்டுட்டு வெளியே போயிரு, மாட்டுக்காரர் வெளியே போயிரு. மாடு பிடி வீரர் புடி, புடிச்சுக்க. ஒரு ஆள் புடிச்சுக்க, மாட்டுக்காரர் வெளியே போயிரு, மாட்டுக்காரர் வெளியே போயிரு. ஒரு ஆள் புடிச்சுக்கோ, மாடு ஒரு ஆள் தொட்டு புடிச்சுக்கோ, முடிஞ்சா புடிச்சுக்கோ.
ஸ்பீடு மாடு ரொம்ப ஸ்பீடா இருக்குப்பா.
இந்த புடிச்சுக்கல, இந்த மாட்டை முடிஞ்சா புடிச்சுக்கோ,
பாதுகாப்பு குழு, பாதுகாப்பு குழு உள்ள போ, பாதுகாப்பு குழு ஏதோ பைத்தியக்காரிகள் உள்ள போகிறான். பாதுகாப்பு குழு பரிசோதனை எழுத மாடு அருமையான மாடு.
முடிஞ்சா இந்த மாட்டை புடியா, இந்த மாட்டை புடிச்சுக்கடா, முடிஞ்சா புடிடா, புடிச்சுக்கடா, புடிச்சுக்கடா.
பாதுகாப்பு புடியார மாட்டுக்கு வயிறு கட்டலப்பா, மாட்டுக்கு வயிறு கட்டல, ஒரு சேரு, மாட்டுக்கு வயிறு கட்டல, ஒரு சேரு, 10 பேர் மாடு.
மாட்டுக்கார் மாட்டுக்கார் பரிசா வாங்கிட்டு போ, மாட்டுக்கார் பரிசா வாங்கிட்டு போ.